ஹாய், இன்னைக்கு தசாவதாரம் சீரீஸில் நம்ம பார்க்க போகிற அவதாரம் ராமர் அவதாரம். இந்த ராமர் அவதாரம் வந்து தசாவதாரத்தில் ஏழாவது அவதாரமாகும். விஷ்ணு பகவான் வந்து தர்மம் நிலைக்க, அநீதியை அழிக்க எடுத்துக்கொண்ட அவதாரம் தான் ஸ்ரீராமர் அவதாரம். அவரோட பிறப்பு பார்த்தா அவரோட குலம் வந்து சூரிய வம்சம், தந்தை வந்து அயோத்திய மன்னர் தசரதன், தாய் வந்து கோசலை, பிறப்பிடம் வந்து அயோத்தி நகரம். அவரோட பிறந்த நாள் வந்து சித்திரை மாதம் பௌர்ணமி. இதுதான் வந்து நம்ம ராமநவமின்னு கொண்டாடுறோம். தசரதன் வந்து பல வருடங்கள் வந்து குழந்தையே இல்லாமல் ரொம்ப கவலைப்பட்டு ஒரு பெரிய யாகம் பண்ணினாரு. அதோட பயனாக தான் வந்து அவருக்கு 4 பசங்க பிறந்தாங்க. ராமர் வந்து கோசலைக்கு பிறந்தாரு, இலக்குவன் வந்து சுமித்ரைக்கு பிறந்தாரு, பரதன் வந்து கைகேயிக்கு, சத்ருகன் வந்து சுமித்ரைக்கு பிறந்தார். ஸோ ராமரோட வாழ்க்கையில் முக்கிய சம்பவங்கள் என்னென்னலாம் பார்க்கலாம். சீதையோட திருமணம். ராமர் வந்து மிதிலா நாட்டு மன்னர் ஜனகனின் மகள் சீதையை வந்து திருமணம் பண்ணிட்டாரு. அவர் வந்து சீதை வந்து பூமி தேவிக்கு அம்சமாக கருதப்படுறாராம். அரசியே வந்து சூழ்ச்சி செஞ்சுதான் வனவாசம் போனார் ராமர். கைகேயியோட கோரிக்கையை ஏற்று ராமர் வந்து 14 ஆண்டுகள் வனவாசத்துக்கு போனார். சீதையும் லக்ஷ்மணனும் அவரோட போனாங்க. சீதை ராவணன் கடத்தல் வந்து ஒரு பெரிய நிகழ்வு. அந்த போன இடத்துல இலங்கை அரசன் வந்து ராவணன் சீதையை கடத்தி இலங்கைக்கு அழைத்து போயிட்டாரு. ஸோ வானரத்தோட உதவியினால தான் ராமர் வந்து சீதையை மீட்டார். அனுமன், சுக்ரீவன், அப்புறம் இவங்கெல்லாம் வந்து வானரங்களோட சேர்ந்து தான் ராமன் வந்து ராவணனை எதிர்த்து போராடி போர் செஞ்சு சீதையை மீட்டார். இலங்கை போர், அதுதான் பெரிய இலங்கை போர். ராமனின் சேனை வந்து ராவணனின் சேனையுடன் போரிட்டது. ராமர் வந்து ராவணனை வதை செய்து சீதையை மீட்டார். அயோத்தி திரும்பி பட்டாபிஷேகம் நடந்தது. வனவாசம் முடிஞ்சு ராமர் அயோத்திக்கு திரும்பி மன்னராக முடிசூடப்பட்டார். இதுதான் வந்து ராமராஜ்யம்னு அழைக்கப்படுறது. ஸோ ராமரோட பண்புகள் பார்த்தீங்க அப்படின்னா தர்ம நிஷ்டை, நேர்மை, பகைமை இல்லாத தன்மை, அன்பும் ஒழுக்கமும். ராமாயணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ராமரின் வாழ்க்கை வரலாறு வந்து வால்மீகி வந்து ராமாயணம்னு பெரும் காவியமாக முதல் முறையாக எழுதப்பட்டது. தமிழில் வந்து கம்பராமாயணம் வந்து மிக சிறந்த இலக்கிய பொக்கிஷமாக இருக்குது. இதை வந்து கம்பர் வந்து எழுதினார். ஸோ ராமர் மட்டும் ஒரு மன்னராக மட்டும் இல்லை, தர்மத்தின் சின்னமாகவும் இருந்தார். ஒரு உயர்ந்த மனித குணங்கள் கொண்டவராகவும் போற்றப்பட்டார் ராமர். ஸோ இந்த ஸ்ரீராம நவமி நம்ம ரொம்ப விசேஷமாக கொண்டாடிட்டு இருக்கோம் ராமருக்கு. ராமருக்கு பல பெரிய பெரிய கோவில்கள் இருக்குது தமிழ்நாட்டில். ஸோ என்னோடய சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, thank you so much.